ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யட்ச ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகா பெரியவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்கள், ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்ரீமடத்திற்குள் சென்று ஒவ்வொரு பக்தர்களும் தங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களை பதிவு செய்திருக்கிறோம். தமிழகத்தினுடைய பிரபலமான மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் நடந்த திருப்பு முனைகளை, பெரியவருடைய ஆசியோடு நடந்த விஷயங்களை பதிவு செய்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பெரியவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயத்தை, பெரியவர் சிலருக்கு அதிசயங்களை, அற்புதங்களை, ஆனந்தத்தை நடத்தி காட்டுவார். ஆனால் பெரியவருக்கே ஒரு அதிசயம், ஆனந்தம், அற்புதம் நடந்த விஷயத்தை இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். உங்களுக்கு தெரியும், இந்த மண்ணில் ஒரு எண்பது ஆண்டு காலம் நடந்து தேய்ந்தவர் காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். காஞ்சியிலிருந்து சென்னை நோக்கி விஜயம். இன்றைக்கு இருக்கக்கூடிய புகழ் வாய்ந்த அந்த பரங்கி மலையில் இருக்கக்கூடிய அந்த நந்தீஸ்வரரை தரிசிப்பதற்கும் பக்தர்கள் புடைசூழ அப்படியே வரார். அந்த திரிசூல மலையில் இருக்கக்கூடிய அந்த வழியா வரும்போது பரங்கி மலையில இருக்கக்கூடிய நந்தீஸ்வரரை தரிசிப்பதற்கு வழியில இப்ப இருக்கு உங்களுக்கு தில்லை கங்கா நகர்னு தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் சென்னை, சென்னையில நங்கநல்லூர், அதுல தில்லை கங்கா நகர்னு இருக்கு. இப்ப அங்க திரிபுர சுந்தரி அம்பாள் ஒரு கோவில் இருக்கு. இதை அப்படியே வச்சுக்கோங்க. பழைய பழவந்தாங்கல் எப்படி இருந்திருக்கும் நீங்க கற்பனை பண்ணிக்கங்க. இது நடந்து எத்தனையோ ஆண்டுகள் இருக்கும், எத்தனையோ ஆண்டுகள் இருக்கும். மண்ணின் மரபார்ந்த விஷயங்களை மண்ணுக்குள் இருக்கக்கூடிய வேரை எடுத்து எடுத்து அதனுடைய ஆலமரத்தினுடைய வயதை சொல்வதை போல பெரியவருடைய வாழ்க்கையை பின்னோக்கி சென்று இந்த மண்ணில் தெரியாத மறைந்திருக்கக்கூடிய பல்வேறு செய்திகளை எடுத்து உங்களுக்கு சொல்வதுதான் இந்த தொடரின் நோக்கம். நெடும் பயணம், ஒரு விதமான கோடை காலம். அந்த நந்தீஸ்வரரை தரிசிப்பதற்காக வந்த களைப்பு, ஒரு மர நிழலில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார். நா வறட்சியால் துடிக்கிறது. அவருக்கு தண்ணீர் வேண்டும் என்று எண்ணத்தில் வந்துவிட்டது. கேட்க வேண்டும் என்று முற்படுகின்ற போது ரொம்ப ஆச்சாரத்தோடு ஒரு குழந்தை வந்து, ஒரு பெண் குழந்தை தண்ணீரை கொடுக்கிறது. நடந்த செய்தி, வரலாற்று உண்மை பதிவு.
அடுத்த சில நிமிடங்களில் எனக்கு தண்ணீர் வேண்டும் என்று தெரிந்து யார் கொடுத்து விட்டார் என்று அங்கிருக்கவர்களோடு கேட்கின்றார்கள். ஒருத்தர் நாங்க சொல்ல நாங்க சொல்ல நாங்க சொல்ல சொல்லிட்டே இருக்கும்போது கொடுத்த குழந்தை காணாமல் போய்விட்டது. பயணத்தை நிறுத்தி விட்டார். ஊர் மக்களை எல்லாம் கூப்பிட்டார். ரொம்ப கண்மூடி தியானம் பண்ணார். இங்க ஏதோ ஒரு சில விஷயம் இருக்கு, இந்த பகுதியில சில இடத்த காமிச்சு இதை எடுங்க அப்படின்னார். ரொம்ப எல்லாரும் அப்படியே சிலுத்து போயிட்டாங்க. பெரியவர் அப்படி சொல்லி இப்படி நடக்குதேன்னு சொல்லி ரெண்டு நாள் விடாம தோண்டினா ஒரு அம்பிகை குடந்தை வடிவிலே, குடந்தை வடிவில் அம்பாள் மண்ணுக்குள் புதையுண்டு இருந்தது. அப்புறம் ஒரு சண்டிகேஸ்வரி அப்படியே இருக்கு. ரெண்டையும் எடுத்தார். இதை கோவில் வச்சு பூஜை பண்ணுங்கன்னார். அப்புறம் ஊரே சேர்ந்தது, திருக்கோயில் கட்டியது, பிரதிஷ்டை செய்தார்கள். இன்றைக்கு ரொம்ப பிரமாதமா, இன்றைக்கு ஸ்ரீ வித்யா ராஜராஜேஸ்வரின்னு நினைக்கிறேன் அந்த கோவில் பேர், ஸ்ரீ வித்யா ராஜராஜேஸ்வரின்னு பிரதிஷ்டை செய்து இன்னைக்கு பிரம்மாண்டமா அந்த அம்பாள் காமாட்சியை போல, மதுரை மீனாட்சியை போல, ஆண்டாள் நாச்சியாரை போல நம்ம இடத்தில் பேசுகிறார் என்றால், இன்றைக்கும் இந்த நங்கை உண்மையிலேயே ராஜராஜேஸ்வரியினுடைய அருள் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், அவள்தான் குடந்தை வடிவிலே வந்து உலகத்திற்கே படியடத்த பகவானாகிய பெரியவருடைய தாகத்தை போக்கி தண்ணீர் தந்திருக்கிறார். இதை தன் ஞானத்தால் உணர்ந்து மண்ணுக்குள் இருந்த அந்த மகாலட்சுமியை, அந்த அஷ்டலட்சுமியை, தனலட்சுமியை, தானியலட்சுமியை, தைரியலட்சுமியை, விஜயலட்சுமியை, வீரலட்சுமியை, கஜலட்சுமியை, சந்தானலட்சுமியை இன்றைக்கு திருக்கோயிலாக எழுப்பி மண்ணுக்குள் புதைந்திருந்த அந்த மகளை, இந்த பூமாதேவியை, ஜெகன்மாதாவை கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்து ராஜராஜேஸ்வரி வித்யாபீடமாக மாற்றிய பெருமை பெரியவருக்குத்தான் உண்டு. இப்படி மகோ உன்னதமான அதிசயங்கள் நடந்த வாழ்வியல் சரித்திரத்துக்கு சொந்தக்கார மகான் நம்முடைய காஞ்சி மகான். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல செய்தியோடு நாளை சந்திப்போம்.